வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை மாணவர்களுக்கு தனித்துவமான அடையாள அட்டைகள் புதிய நடைமுறை அறிமுகம். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கிய ரணிலுக்கு எதிரான மனு உயர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. உள்ளூராட்சி தேர்தல் செலவு அறிக்கைகளை பார்வையிட பொதுமக்களுக்கு வாய்ப்பு. பாம்பு கீரி போன்று இருந்தோர் உள்ளூராட்சி தேர்தலின் பின் நண்பர்கள், ஆளும் தரப்பு கிண்டல். வயிற்று பிழைப்புக்காக வாழ்வாதாரத்தை தேடும் மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடா, கிண்ணியாவில் வெடித்த போராட்டம். தீவிரவாதிகளை போன்று நடாத்தப்படும் மீனவர்கள், இம்ரான் எம்பி கண்டனம். கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வுக்கான நாள் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள், அரசாங்கத்தின் விசேட அறிவிப்பு. கர்ப்பிணி மனைவி கொடூரமாக கொலை, கணவனின் அதிர்ச்சி வாக்குமூலம். பிலியந்தலையில் மர ஆலையில் தீ விபத்து.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
பாடசாலை கட்டமைப்பிற்குள் சேரும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு தனித்துவமான தரவுக்கோப்பு தயாரிக்கப்படும் எனவும் ஒரு தனித்துவமான அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள கல்வி மாற்றத்தின் கீழ் கல்வித்துறை, கல்விசாரா ஊழியர்கள், சிறுவர்கள் மற்றும் பாடசாலை உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முடிவு செய்யப்பட்டது. தேசிய பிறப்புச் சான்றிதழ்கள், தேர்வு முடிவுகள், திறன்கள் உள்ளிட்ட பிள்ளைகளின் அனைத்து தரவுகளையும் இந்த அமைப்பில் சேர்க்க இங்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்படவுள்ள கல்வி மாற்றத்திற்கேற்ப பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பது, ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்களை அடையாளம் காண்பது, நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் செய்தல், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறையை செயல்படுத்துதல் மற்றும் பாடசாலை பௌதீக வளங்களை மேம்படுத்துதல் போன்ற செயல்முறைகளை இந்த தரவு அமைப்பு எளிதாக்கும் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டில் மதுபான உரிமங்களை வழங்குவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 2 மனுக்களை விசாரணை செய்ய உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சர் என்ற முறையில் கலால் கட்டளை சட்டத்தை மீறி மதுபான உரிமங்களை வழங்கியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மாத்தளையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் உள்ளிட்ட குழுவினரால் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் முன்னாள் கலால் ஆணையாளர் MJ Gunasiri ஆகியோர் மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். மனுக்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் ஜசந்த கோடகொட, ஜனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய நீதிபதிகள் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டோரின் தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகள் தொடர்பில் ஆய்வு செய்ய அல்லது முறைப்பாடு அளிக்க எந்த ஒரு நபருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்களால் சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களின் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்ட தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகள் தொடர்பில் ஆய்வு செய்ய அல்லது முறைப்பாடு அளிக்க எந்தவொரு நபருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகள் 7ஆம் தேதி முதல் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பார்வையிடும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் எந்தவொரு நபரும் அலுவலக நாட்களில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை அவற்றின் நகல்களை பரிசோதிக்கலாம். இந்த தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகள் 2023ஆம் ஆண்டு 3ஆம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் பிரிவு 6 படி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தினூடாக தரவுகள் இந்தியாவுக்கு செல்வதாக கடந்த காலங்களில் குறிப்பிட்டீர்கள். தற்போதும் இந்த நிலைப்பாட்டிலேயே உள்ளீர்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆளும் தரப்பிடம் கேள்வி எழுப்பினார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தரவு பாதுகாப்பு தொடர்பான சட்டமூலத்தை நான் ஆரம்பத்தில் கொண்டு வந்த போது மக்கள் விடுதலை முன்னணியினர் அந்த சட்டமூலத்தின் உள்ளடக்கத்தை ஆராயாமல் கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் இன்று அவர்களே சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளார்கள். தனிப்பட்ட தரவுகள் முறையாக ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு தனிப்பட்ட தரவுகளை தமது விருப்பத்திற்கு அமைய நிர்வகிக்க முடியாது. டிஜிட்டல் அடையாள அட்டை உருவாக்கத்திற்கு என்ன நடவடிக்கைகளை எடுத்துள்ளீர்கள்? அரசு சேவையாளர்களை திருடர்கள் என்றும் விமர்சிக்கும் நிலைக்கு அரசாங்கம் தள்ளியுள்ளது. விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் டிஜிட்டல் மயமாக்கலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குகிறோம். தரவு பாதுகாப்பு சட்டத்தால் தனிப்பட்ட தரவுகள் இந்தியாவுக்கு செல்லும் என்று கடந்த காலங்களில் குறிப்பிட்டீர்கள். இந்த குற்றச்சாட்டை தற்போது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த காலங்களில் பாம்பு கீரி போன்று இருந்தவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் நண்பர்களாகியுள்ளார்கள். இவர்களின் உண்மை தன்மையை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தகுதி மற்றும் போட்டி பரீட்சை ஊடாக மாத்திரம் அரச சேவைக்கு புதிய நியமனங்கள் இனி வழங்கப்படும். 30,000 அரச நியமனங்களை வழங்குவதற்கு வரவு செலவு திட்டத்தினூடாக மானியம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய துறைகளுக்கு 15,000 பேரை முதற்கட்டமாக இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டு மக்களின் தனிப்பட்ட விடயங்கள் பற்றி பேசுவதற்கு அரசாங்கத்திற்கு தார்மீக உரிமை இல்லை என்று தற்போது முதலை கண்ணீர் வடிப்பவர்கள் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியை மறந்துவிட்டார்கள். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளி மக்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை இல்லாதொழித்தவர்களின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எமக்கு கிடையாது. கடந்த காலங்களில் பாம்பு கீரி போன்று இருந்தவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் நண்பர்களாகியுள்ளார்கள். மிகுதியாக உள்ள உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் நிச்சயம் ஆட்சி அமைப்போம் என்றார்.
திருகோணமலை குச்சவெளியிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினை கண்டித்து இன்று கிண்ணியாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கிண்ணியா மீனவர் சங்கங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். ஏழை மீனவர்களை தாக்காதே, எமது கடலில் மீன்பிடிக்க எமக்கு உரிமை இல்லையா, மீனவர் சமூகத்தை நசிக்காதே, நாளாந்தம் வயிற்று பிழைப்புக்காக வாழ்வாதாரத்தை தேடுகின்றவர்கள் மீது துப்பாக்கிச் சூடா, மீனவர்கள் வயிற்றில் கை வைக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பி இந்த ஆர்ப்பாட்டத்தில் மீனவர்கள் ஈடுபட்டனர். இதன்போது திருகோணமலை மாவட்ட மீனவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான அச்சுறுத்தல்களுக்கும் தாக்குதல்களுக்கும் ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையிலிருந்து மீனவர்களை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தோடு துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினையும் விடுத்தனர். குச்சவெளி பிரதேசத்திலிருந்து திருகோணமலை கடலுக்கு சென்ற யாஸ் என்ற மீனவர் நேற்று கடற்படையினரின் துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி தற்போது திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீனவர்கள் தீவிரவாதிகள் போல் நடத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்தார். குச்சவெளியில் கடலுக்கு சென்ற மீனவர் ஒருவர் கடற்படையினரால் சுடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், கடற்றொழில் திணைக்களத்தில் முறையாக சுருக்கு வலைக்கு அனுமதி பத்திரம் பெற்று கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீது நேற்று கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். சுருக்கு வலை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 7 மைல் நிபந்தனை திருகோணமலை போன்ற குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒன்று என நான் பல வருடங்களாக பாராளுமன்றத்தின் உள்ளேயும் வெளியேயும் சுட்டிக்காட்டியுள்ளேன். இதுவே இவ்வாறான பிரச்சினைகளுக்கு மூல காரணம். ஹஜ் பெருநாள் நெருங்கியுள்ள இந்த நேரத்தில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் போதைப் பொருள் கடத்துபவர்கள் போல் சோதனையிட்டு அவர்களை மிரட்டுவதும் பயமுறுத்துவதுமாக இருந்த சம்பவம் இன்று துப்பாக்கிச் சூட்டில் முடிவடைந்துள்ளது. மீனவர்கள் தீவிரவாதிகளைப் போன்றே இங்கு நடத்தப்படுகின்றனர். மீனவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள கடற்படையினருக்கு யார் அதிகாரம் வழங்கியது? இந்த சம்பவத்தில் பாதிப்படைந்த மீனவர்களுக்கு நீதி வழங்க நியாயமான விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க திருகோணமலைக்கு பொருத்தமில்லாத சுருக்கு வலை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 7 மைல் நிபந்தனை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு ஜூன் மாதம் 16ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்து அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
குறித்த வர்த்தமானி அறிவிப்பு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்ஹாரி ஜெயசுந்தரவால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு ஜூன் மாதம் 16ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. நகரசபை மண்டபத்தில் நடைபெறும் கூட்டத்தில் முதல் அலுவலாக புதிய மாநகர சபை மேஜர் மற்றும் பிரதி மாநகர சபை மேஜர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் எந்த கட்சியும் முழுமையான பெரும்பான்மையை பெறாத நிலையில் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் மாநகர சபை மேஜரை தேர்ந்தெடுப்பதற்கு பிற அரசியல் குழுக்களின் ஆதரவை பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளன.
நகர போக்குவரத்துக்கான மெட்ரோ பேருந்து அலகொன்றை ஸ்தாபிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பட்டுள்ளது.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்துள்ளார். பொது போக்குவரத்து சேவைகளை நவீனமயப்படுத்துவதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் முன்னோடி கருத்திட்டமாக சொகுசான உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய பேருந்து வகையொன்றை அறிமுகப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதன் கீழ் மேல் மாகாணத்தில் கொழும்பு உள்ளிட்ட மாகும்புர, கடுவெல, கடவத்த மற்றும் மொரட்டுவ போன்ற பிரதான வழிகளில் இடை வழிகள் சிலவற்றின் மூலம் பயணிகள் போக்குவரத்துக்கான சொகுசான தாழ்வான மிதிப்பலகை கொண்ட 100 பேருந்துகளை சேவையில் அமர்த்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளி நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படும் உதவி பணத்தை அதிகரிப்பதற்கு நகர அபிவிருத்தி, நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 30 ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவிலான வீடுகள் சேதமடைந்தன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 2009ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 2,74,728 குடும்பங்களை சேர்ந்த 9,14,722 நபர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த 8 மாவட்டங்களில் 1,50,488 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு அரச சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகிறது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களில் மேலும் 16,759 வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என இனங்காணப்பட்டுள்ளது.
வவுனியாவில் தனது மனைவியை கொலை செய்த கணவன் சம்பவம் தொடர்பில் வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வவுனியாவில் தனது மனைவியை கொலை செய்த கணவர் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருந்தது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 35 வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சுகிர்தரன் வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் சுவர்ணலதா என்ற 32 வயதான தனது மனைவி 3 மாதம் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அதில் ஏற்பட்ட சந்தேகமே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டட வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ள குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில் பல சலசலப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு 21 வயது இளைஞனினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களால் தனது கோபம் உச்சமடைந்த நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்திற்கு வருகை தந்து என் மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் வாக்குவாதங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இதில் தீர்வு கிடைக்காத நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய்க்கு சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு அழைத்து சென்றதாக தெரிவித்த அவர், இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தனக்கு நீண்டகால சந்தேகம் ஏற்பட்டிருந்ததாகவும் இது தொடர்பாக தன் மனைவியிடம் கேட்ட போதிலும் அவர் எவ்விதமான பதிலும் கூறவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் காலை அவர் அதை ஒத்துக்கொண்டதை அடுத்து தனது மனைவியை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்வதாக கூறிய சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பாதையில் அழைத்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். காட்டினுள் வைத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியின் மூலம் தனது மனைவியை வெட்டியதாகவும் அவர் சிறிது தூரம் ஓடி விழுந்ததன் பின்னர் தான் மனைவியை 3 முறை வெட்டி கழுத்தை துண்டாக்கி அதனை அவர் அணிந்திருந்த மலை கவசத்தினால் மூடி மோட்டார் சைக்கிளின் முன்பகுதியில் வைத்துக் கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதிக்கு தடயவியல் போலீசாரும் வருகை தந்து அங்கிருந்த சான்று பொருட்களை சேகரித்ததோடு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
டெங்கு மற்றும் ஏனைய நோய் தொடர்பான பரிசோதனைகளுக்காக தற்போது அறவிடப்படும் கட்டணத்தை விட அதிக தொகையினை அறவிடும் மருந்தகங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர்.
தற்போது இந்த பரிசோதனைகளுக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள கட்டணத்தை விட அதிக கட்டணம் கோரப்படுவதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி இரத்த பரிசோதனைகளுக்காக 400 ரூபாவும் டெங்கு நோய் குறித்த பரிசோதனைகளுக்காக 1200 ரூபாவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மல்வானை பகுதியில் இயங்கும் மருந்தகம் ஒன்றில் இந்த பரிசோதனைக்காக அதிகளவான கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிலியந்தலை போகுந்தர பகுதியில் அமைந்துள்ள மர ஆலை ஒன்றில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த மர ஆலை பிலியந்தலை கொழும்பு பிரதான வீதியில் அமைந்துள்ளது. தெஹிவளை கல்கிசை மாநகர சபையின் 4 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பல தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு படையினரின் உதவியை பெறவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
தேசிய சுற்றுச்சூழல் வாரத்தை முன்னிட்டு தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள அல்லிக்குளத்தின் கரையோர பகுதி இன்று துப்புரவு செய்யப்பட்டது.
மூதூர் பிரதேச சபையின் தோப்பூர் உப அலுவலகத்தின் ஏற்பாட்டில் கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த சிரமதானம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிளாஸ்டிக் பொருட்கள், குப்பைகள் கரையோர பகுதியிலிருந்து அகற்றப்பட்டது. தோப்பூர் உப அலுவலக உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் மற்றும் பிரதேச இளைஞர்களும் இந்த சிரமதான பணியில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.